வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு நகராட்சி அம்மன் குளம் அருகில் அமைந்துள்ள பெரிய மசூதிக்கு KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் தனது சொந்த நிதியில் ஆம்புலன்ஸ் வழங்கினார். திருச்செங்கோடு ஒன்றியம் மொலசி ஊராட்சியில் மொலசி சாலை முதல் முனியப்பன் பாளையம் சாலை வரை தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். கொங்கு வேளாளர் கவுண்டர் பேரவை தலைவர் ஐயா ஆர் தேவராஜன் அவர்கள் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் திருவுருவ சிலைக்கு திருச்சியில் மாலை அறிவித்து மரியாதை செலுத்தினார். 2024-25 நிதியாண்டின் ஏப்ரல் ஜூன் காலாண்டில் இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட அந்நிய நேரடி முதலீடு 15 விழுக்காடு அதிகரித்து $18.62 பில்லியனாக உயர்வு. அமெரிக்காவில் இருந்தே அதிகப்படியான FDI இந்தியாவுக்குள் நுழைந்துள்ளன. சுமார் $5.61 பில்லியனாக வரவு அதிகரிப்பு. இது கடந்த காலாண்டை காட்டிலும் 3 மடங்கு அதிகம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இங்கிலாந்து, ஜெர்மனி பயணத்தின் மூலம் தமிழ்நாட்டிற்கு ரூபாய் 13,016 கோடி முதலீடு ஈர்ப்பு என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. ரூபாய் 13,016 கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதன் மூலம் 17,813 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என தகவல். ஆவணி மாதம் சுபமுகூர்த்த தினமான நேற்று பதிவுத்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் ஒரே நாளில் ரூபாய் 274 கோடி வசூல். 2025-26 ஆண்டில் ஏப்ரல் 30 ஒரே நாளில் ரூபாய் 272 கோடி வருவாய் கிடைத்ததே அதிகமாக இருந்தது. முன்னணி தொழில்நுட்ப நிறுவன CEOக்களுக்கு விருந்தளித்த அமெரிக்க அதிபர் Trump, Tim Cook, Mark Zuckerberg, Sundar Pichai உள்ளிட்டோர் பங்கேற்பு. டெஸ்லா CEO Elon Musk இதில் பங்கேற்கவில்லை, அவருக்கு அழைப்பே விடுக்கப்படவில்லை என்றும் தகவல். அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறையை போர்த்துறை என பெயர் மாற்றம் செய்ய உள்ளதாக அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. முதலாம் உலக போர் முதல் அனைத்து போர்களையும் அமெரிக்கா வென்றுள்ளதால் இனி போர்த்துறை என்று அழைக்கப்படும் என ட்ரம்ப் பேச்சு. கராச்சி பெஷாவர் ரயில்வே திட்டத்திற்கு நிதியளிப்பதிலிருந்து பின்வாங்கியது சீனா. பாகிஸ்தானின் மோசமான நிதி நிலைமை, கடனை திருப்பிச் செலுத்துவதில் உள்ள சிரமங்களை கருத்தில் கொண்டு திட்டத்திலிருந்து சீனா வெளியேறியதாக கூறப்படுகிறது. சீனா மற்றும் பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடத்தின் முக்கிய பகுதியாக கருதப்பட்ட இந்த ரயில்வே திட்டத்திற்கு $2 பில்லியன் நிதியளிக்க கோரி ஆசிய மேம்பாட்டு வங்கியை பாகிஸ்தான் நாடியுள்ளதாக தகவல்.
உள்நாட்டு விதிமுறைகளின்படி பதிவு செய்ய தவறியதற்காக Facebook, X, Insta, YouTube, Reddit போன்ற 26 சமூக ஊடகங்களுக்கு நேபாள அரசு தடை. நேபாளத்தில் தங்கள் நிறுவனங்களை பதிவு செய்து உள்ளூர் தொடர்பு அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்று அரசு பலமுறை நோட்டீஸ் அனுப்பியும் மதிக்காததால் நேபாள அரசு நடவடிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.